நாகை அரசு மருத்துவமனை அருகே உரிமம் இல்லாமல் சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய தனியார் பேக்கரி கடை உணவு பாதுகாப்பு அதிகாரிகளால் மூடப்பட்டது நாகை அரசு மருத்துவமனை அருகே தனியார் பேக்கரி கடை செயல்பட்டு வருகிறது இந்த கடையில் உரிய அனுமதி இல்லாமல் டீ உள்ளிட்ட இனிப்பு வகைகள் சுகாதாரமற்ற முறையில் விற்பனை செய்யப்படுவதாக நாகை உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் புஷ்பராஜ் தலைமையிலான அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடையில் ஆய்வு மேற்கொண்டனர் ஆங்கு சமையல் உபகரணங்கள் உணவுப் பொருட்கள் அடுப்பு காய்கறிகள் பாத்திரங்கள் சுகாதாரமற்ற முறையில் ஈ மொய்த்தபடி இருந்ததை கண்டறிந்தனர் அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தின் பெயர் காலாவதி தேதி இல்லாமல் பேக்கிங் செய்யப்பட்டிருந்த கார வகைகளை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் உரிய உணவு பாதுகாப்பு உரிமம் இல்லாமல் செயல்பட்ட கடையை மூடி நடவடிக்கை எடுத்தனர் தொடர்ந்து உரிய உரிமம் பெற்று கடையை நடத்த அறிவுறுத்திய அதிகாரிகள் நாகை மாவட்டத்தில் உரிமம் இல்லாமலும் சுகாதாரமற்ற முறையிலும் கடைகள் செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர்

என்னென்ன மாத்திரம் எடுத்துங்க என்னென்ன மாத்திர நீங்க நான் இபிஓ கொடுத்து இபிஓ கொடுத்து பர்மெண்டா கடை க்ளோஸ் பண்ணிடுவேன் இது விற்பனை செய்வதற்கு எடுத்து வச்சுட்டு வெளியே சார் திங்ஸ் வந்து வேற உங்களுக்கு எதிர்க்கு நினைக்கிறேன் எங்கேயாவது கொண்டு போய் மெசேஜ் பண்ணாதீங்க நீங்க எடுத்து வச்சீங்க

நான் ஆற்று பயன்படுத்த எப்போ கோதுமை ஃபீல்டு வச்சு படம் போடுறேன்னா உங்களுக்கு அசியமாகிடும் விற்பனைக்கு தடை விதிக்கப்படுவதுன்னா ரீசெண்டாக இருக்கும் திருப்பினா கடைசியும் திருப்பி தான் ஸ்டீல் பெரிய குப்பையில் கொண்ட நான் என்ன சொல்றேன் பொருளை எடுத்து தான் சொன்னேன் குப்பையில் கொண்ட சொல்லலை அந்த அந்த அனுமதி <starts> <overseas> <or sociedad week raspberry>